பைரவா வாழ்க்கை பசுமையாகட்டும், வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கட்டும். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம். வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி மூணு சித்திரை பத்து சித்ரா பெளர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமினாவே ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா, அன்னதானம் சிறப்பாக பண்ணுறது சித்ரா பௌர்ணமியினுடைய சிறப்பான ஒரு அம்சமே. இந்த சித்ரா பெளர்ணமி நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு சிறப்பு பூஜை, சிறப்பு யாகம் பண்ணி சொர்ண லிங்கத்துக்கு சொர்ணத்தால் நூற்றி எட்டு காயினால் அபிஷேகம் பண்ணி அந்த காயினை கொண்டு போய் வீட்டில் வச்சோம் அப்படின்னா கடன் தீருங்கிறது தான் ஐதீகமே. நம்ம தென்னக காசி பைரவ கோவிலில் சித்ரா பெளர்ணமி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை சித்திரை பத்து முழு பௌர்ணமி மாலை நான்கு முப்பதுக்கு நான்கு முப்பதுக்கு ஹோமங்கள் ஆரம்பித்து ஹோமத்தை முடிச்சுட்டு சொர்ண லிங் சொர்ண லிங்கத்துக்கு சொர்ணத்தால் நூற்றி எட்டு காயினால் அபிஷேகம் பண்ணி அந்த காயினை கொண்டு போய் வீட்டில் பீரோவில் வச்சுட்டே வந்தோம்னா சொர்ணம் காசு கடன் தீரும், லக்ஷ்மி சேரும், லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படுங்கிறது ஐதீகம். கண்டிப்பாக இந்த சொர்ண அபிஷேகத்தில் மாதம் மாதம் நிறைய மாதம் மாதம் கலந்துக்கிட்டு இருக்கீங்க, நிறைய மாற்றத்தை உணர்றீங்க. கண்டிப்பாக இந்த வரக்கூடிய சித்ரா பெளர்ணமி ரொம்ப விசேஷம். சித்திரை அந்த சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க ஐதீகப்படி. கண்டிப்பாக கலந்துக்கிட்டு பைரவருடைய அருள் கிடைக்கணும். ஏப்ரல் இருபத்தி மூணு சித்திரை பத்து செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு முப்பது மணிக்கு ஹோமம் ஆரம்பிக்கிறோம். ஆரம்பித்து சிறப்பு பூஜை, சிறப்பு தீப ஆராதனை, சிறப்பு அபிஷேகம், பைரவருடைய அருள் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஓம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவாய நமக. பைரவ ஆசீர்வாதம்.